புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள் என்று விசுவாச வாழ்க்கையை குறித்து போதிக்கிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவின் புகழ் பரவட்டும் பூமி எங்கும். இந்திய மிஷினரி சங்கம் அனுப்பிய முன்னோடி மிஷினரிகளில் ஒருவரே I J Aiyathurai. Isaac Yesuvadiyan Aiyathurai என்ற முழு பெயர் கொண்ட இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்தார். ஆசிரியராக தன் பணியை துவக்கிய இவர் நற்செய்தி பணியில் வாஞ்சை கொண்டதின் காரணமாக ஆசிரியர் பணியை துறந்து பேராயர் வி எஸ் அசரியாவோடு மிஷினரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஜட்சர்லா என்ற இடத்திற்கு மிஷினரியாக பயணம் செய்தார். ஊழிய வாஞ்சியின் மிகுதியால் கிராமங்களிலேயே தங்கிவிடும் இவர் தங்குவதற்கு கூட வீடு கிடைக்காத நிலையில் மொட்டை மாட்டு வண்டியின் அடியில் தங்கி பல இன்னல்களையும் இடையூறுகளையும் கடந்து மக்களுக்கு தொண்டாற்றினார். இவர் சிறந்த எழுத்தாளராகவும் விளங்கினார். இரட்சணிய யாத்திரிகம் என்ற ஒற்றைத்தாள் பிரதியை அச்சிட்டு தான் செல்லும் இடமெங்கும் விநியோகித்து வந்தார். மனம் திரும்பிய மைந்தன், இயேசுவின் பிறப்பு, உயிர்த்தெழுதல், மோட்ச பிரயாணம் போன்ற நிகழ்ச்சிகளை நிழல் படம் ஸ்லைட் ஷோ மூலம் மக்களுக்கு காண்பித்து அவர்களை கிறிஸ்துவின் பாதையில் நடக்கச் செய்தார். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா என்ற மிக சிறந்த ஜெப பாடலை எழுதி அதற்கு இசையும் தந்து அநேகமாயிரம் பேர் இப்பாடலை பாடும்படியான ஒரு தருணத்தை ஏற்படுத்தினார். இன்றளவும் அப்பாடல் பிரசித்தி பெற்றதாக ஜெப வேளையில் பாடுகிறதொன்றாயிருக்கிறது. மேலும் பல பாடல்களை எழுதி மக்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியில் சிறந்து வளர அவர்களை உற்சாகப்படுத்தினார். தொடக்க பள்ளிகளையும் நடுநிலை பள்ளிகளையும் ஆரம்பித்து கல்வி பணியை உற்சாகப்படுத்தினார். இவர் கௌரவ கௌரவ மாஜிஸ்ட்ரேட்டராக பணியாற்றி குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளையும் சண்டை சச்சரவுகளையும் சுமூகமாக தீர்த்து வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இவரின் ஊழியத்தின் பயனாக ஒரு கிராமமே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரே சமயத்தில் எண்பத்தி எட்டு பேர் திருமுழுக்கு பெற்றனர். இவரின் அயராத உழைப்பு பலரை ஆச்சரியப்படுத்தினாலும் தமது வாழ்வை கிறிஸ்துவுக்குள் சாட்சி பெற செய்திருந்தார். அன்பரே, கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க நாம் புறப்படுவோமா? அக்கினியை போன்ற ஒரு சோதனை நமக்கு வர ஆண்டவர் அனுமதித்தால் அவ்வேளையில் அவரது கரத்தில் அடங்கியிருப்போம். ஆண்டவரே, உம் புகழ் பரவ நற்செய்தியை எங்கும் எடுத்துரைப்பேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.